சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பதிவை முழுமையாக கேள். மிக முக்கியமான விஷயம் இந்த பதிவில் உள்ளது. நீ நேசிக்கும் உறவிடம் இருந்து உனக்கு அழைப்பு மணி வரப்போகிறது. அந்த அழைப்பில் உன்னவர் அவருடைய வாயாலேயே நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாம் என்று கூறப்போகின்றார். அந்த ஒரு வார்த்தைக்காகத்தானே இத்தனை நாட்களாக நீ காத்து கொண்டிருந்தாய். அதனால் தான் அவருடைய மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அவர் வாயாலேயே கூறும்படி உன் சாயப்பா நான் செய்துவிட்டேன். உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம்தான் இது. உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரம்தான் இது. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு நீ செல்லப் போகின்றாய். உனது துயரங்கள் வியக்கத்தில், கடன் சுமைகள், வியாதிகள், அகந்தை, அகங்காரம், கர்வம் இவை அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன் அருகில் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. இன்றே உன் துணையிடம் இருந்து உனக்கு அழைப்பு மணி வரும். அந்த அழைப்பு மணி கேட்ட உடனே உன்னுடைய மனதில் நீ மிகவும் சந்தோஷம் அடைவாய். உன் சந்தோஷத்தை காணவே உன் சாயப்பா நான் இங்கு காத்து கொண்டிருக்கின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.